அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, தற்பொழுது எங்களுடைய யூடியூப் தளத்தினூடாக புதிய ஒரு காணொளி ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. அந்த காணொளி தான் இஸ்லாமிய கேள்வி பதில் மற்றும் பொது அறிவு சம்பந்தப்பட்ட இரண்டு கேள்விகள், மொத்தம் பத்து கேள்விகள். இஸ்லாமிய அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வி எட்டும், பொது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்விகள் இரண்டும், மொத்தமாக பத்து கேள்விகள் கேட்கப்படும். பத்து கேள்விகளுக்கும் விடை சொன்னால் ரொக்கப்பணமாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இன்றைய இந்த காணொலிக்கு அனுசரணை வழங்கக்கூடியவர் கல்லஞ்சியாகம சந்தியில் அமைந்திருக்கும் சிடிசி பெசன் ஹவுஸ் உரிமையாளர் ஒய் ஜவாத் மௌலவி அவர்களினால் இந்த பத்து கேள்விக்கும் விடை சொன்னால் ரொக்கப்பணமாக ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்படும் என்பதை சந்தோஷமாக அறிய தந்திருக்கின்றார். எனவே இந்த காணொலி செய்யக்கூடிய நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய சமூகத்தில் ஒரு சிறிய கேள்விக்கு கூட பதில் தெரியாத பிள்ளைகள் உருவாகி வருகின்றார்கள். அதை ஆழமாக நினைத்துத்தான் நான் இந்த இப்படியான ஒரு காண இப்படியான ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் என்று திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டு போகின்றேன். எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி செய்ய வேண்டும் என்றிருந்தால் உங்கள் அனைவருடைய பங்களிப்பும் எனக்கு கட்டாயம் தேவைப்படுகின்றது. அதே போல இந்த கெக்கிராவை ஏரியாவுக்கு உட்பட்ட கிராமங்களிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் வயதில்லை இல்லை, ஐந்தாம் ஆண்டு முதல் ஏழவல் வரைக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் கலந்து கொள்ள முடியும். உங்களுக்கு தெரியாத எத்தனையோ கேள்விகள் இதிலே கேட்கப்படும். எனவே இந்த கேள்விகளில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இப்பொழுதும் எங்களுடைய காணொலியில் கலந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு ஒரு சகோதரர் வந்திருக்கின்றார். அவரிடத்திலே அவருடைய அவரை பற்றி அறிமுகப்படுத்திவிட்டு எங்களுடைய காணொலிக்கு போகலாம். உங்களுடைய பெயர்?
டபிள்யூ அப்துல்
ஆ டபிள்யூ அப்துல் ரஹ்மான். நீங்கள் எத்தனையாம் வகுப்பில் படிக்கின்றீர்கள்?
தரம் எட்டு.
தரமட்டில் படிக்கின்றீர்கள். உங்களுடைய பாடசாலை?
கல்லஞ்சியாகம அரபா முஸ்லிம் மகாவித்யா.
கல்லஞ்சியாகம அரபா முஸ்லிம் மகாவித்யாலயம். இப்பொழுது காணொலிக்கு போகலாமா?
ஆ.
ஆமாம், போகலாம். முதலாவது கேள்வி அப்துல் ரஹ்மான், அல் குர்ஆனில் அல்லாஹ் தொழுகையுடன் சேர்த்து ஒரு அமலை குறிப்பிட்டுள்ளான். அந்த அமல் யாது? அல் குர்ஆனில் அல்லாஹ் தொழுகையுடன் சேர்த்து ஒரு அமலை குறிப்பிட்டுள்ளான். அந்த அமல் யாது? முதலாவது நோன்பு, இரண்டாவது குர்ஆன், மூன்றாவது ஜக்காத், நாலாவது ஹஜ். நன்றாக யோசிக்கலாம்.
இல்லை. உங்களுக்கு இரண்டு கேள்விகள் தள்ளுபடி செய்யப்படுகின்றது. இரண்டு விடைகள் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஹஜ் என்பது பிழை, நோன்பு என்பது பிழை. இரண்டு கேள்வி, இரண்டு பதில்களில் ஒன்றை தெரிவு செய்யலாம். ஜக்காத் என்பது சரியான பதில். தொழுகையோ தொழுகை எந்த இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றானோ அதோடு சேர்த்து ஜக்காத்தையும் அகீமுசலா வ ஆத்து ஜக்கா, அகீமுசலா வ ஆத்து ஜக்கா, தொழுகை தொழுகையோடு சேர்த்து ஜக்காத்தை குறிப்பிடுகின்றான், ஹஜ்ஜை அல்ல. சரிதானே? ஓகே. இரண்டாவது கேள்விக்கு சான்ஸ் தரப்பட மாட்டாது. அல் குர்ஆனில் அல்லாஹ் வானம் பூமியை பற்றி அதிகமான இடங்களில் குறிப்பிட்டுள்ளான். வானம் என்ற அரபு சொல்லின் அரபு பதம் யாது? அல் குர்ஆனில் அல்லாஹ் வானம் பூமியை பற்றி அதிகமான இடங்களில் குறிப்பிட்டுள்ளான். வானம் என்ற சொல்லின் அரபு பதம் யாது? முதலாவது அல் அருள், இரண்டாவது அசாதிக், மூணாவது அன்னார், நாலாவது அஸ்ஸமா. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து உங்களுடைய பதிலை கூறலாம்.
சமா.
ஆஹ் அஸ்ஸமா என்பது சரியான பதில். அஸ்ஸமா என்பது சரியான பதில். அஸ்ஸமாண்டா வானம், அல் அருள்ண்டா பூமி. அதிகமான இடங்களிலெல்லாம் அல் அருள் அஸ்ஸமா, அருள் அஸ்ஸமா, வானத்தை பூமியை பற்றி குறிப்பிடுகின்றான். மூன்றாவது கேள்வி, அல் குர்ஆனில் நூத்தி பதினாலு சூறாக்கள் உள்ளன. அவைகளில் ஒரு சூறாவுக்கு ஒரு பெண்ணின் பெயரை அல்லாஹ் வைத்துள்ளான். அந்த சூரா எது? அல் குர்ஆனில் நூத்தி பதினாலு சூறாக்கள் உள்ளன. அவைகளில் ஒரு சூறாவுக்கு ஒரு பெண்ணின் பெயரை வைத்துள்ளான். அந்த சூரா எது? சூரத்து தாஹா, சூரத்துல் கஹஃப், பனி இஸ்ராயில், சூரா மரியம்.
சூரா மரியம்.
ஆமாம், சூரா மரியம் என்பது சரியான பதில். சூரா மரியம் என்பது சரியான பதில். நாலாவது கேள்வி, நாளை கியாமத்து நாளில் கழுத்துக்கள் நீளமாக எழுப்பப்படும் கூட்டத்தார் யார்? முதலாவது இமாம்கள், இரண்டாவது ஆசிரியர்கள், மூணாவது முஅத்தீன், நாலாவது உண்மையாளன். உங்களுக்கான பதில்? கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் ஒவ்வொருவரையும் எழுப்புவான். ஆனால் ஒரு ஒரு சில கூட்டத்தார் கழுத்து நீளமுடையவர்களாக எழுப்பப்படுவார்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு. அவர்கள் யார்? ஆசிரியர்கள், இமாம்கள், முஅத்தீன், உண்மையாளர்.
வாங்க.
இமாம்கள். இமாம்கள் என்பது பிழையான பதில். சரியான பதில் முஅத்தீன், அதான் சொல்லக்கூடியவர், அதான் சொல்லக்கூடியவர். ஐந்தாவது கேள்வி, தற்போதைய அரசாங்கத்தின் மக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடியவர் யார்? தற்பொழுதோ எம்பிபி அரசாங்கம் தற்பொழுது ஆட்சி அமைத்திருக்கின்றது. அந்த அரசாங்கத்தின் மக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடியவர் யார்? நாலாவது ஆனந்த விஜயபால.
ஆனந்த விஜயபாலன்.
ஆமாம், ஆனந்த விஜயபால் என்பது சரியான பதில். ஆனந்த விஜயபால் என்பது சரியான பதில். ஆறாவது கேள்வி, உழுவின் ஃபர்லுகள் ஆறு. அப்துல் ரஹ்மான், உழுவின் ஃபர்லுகள் ஆறு. நீங்கள் தொழுகின்றீர்களா? ஆமாம், தொழு தொழுகை நிறைவேற்றினால் உங்களுக்கு இதனுடைய பதில் தெரியலாம். நீங்கள் தொழுகை நிறைவேற்றுவதற்கு உழு செய்ய வேண்டும், அப்படித்தானே? உழு இல்லாவிட்டால் தொழுகை லா சலாத்த லிமல்லா உது அலஹு.
ஏற்றுக்கொள்ளப்படாது.
யாரிடத்துல உழு இல்லையோ அவர்களுக்கு அவருடைய தொழுகை நிறைவே நிறைவேறாது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு. நீங்கள் தொழுவதற்காக வேண்டி உது செய்கின்றீர்கள். இது இலேசான கேள்வி. உழுவின் ஃபர்லுகள் ஆறு, அவைகளில் ஒன்று பின்வருவனவற்றில், சரிதானே? முதலாவது கை கழுதல், இரண்டாவது வாய் கொப்பளித்தல், மூன்றாவது நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல், நான்காவது இரண்டு காதுகளையும் மசி செய்தல். ஃபர்லைத்தான் நான் கேட்கின்றேன், சுன்னத்தை அல்ல.
கை கழுவுதல்.
ஆமாம், கை கழுவுதல் என்பது இந்த கை அல்ல, முழங்கை உட்பட இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவது ஃபர்லு, இது சுன்னத், சரிதானே?
முழங்கை.
வாய் கொப்பளித்தல் சுன்னத், நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல் சுன்னத், இரண்டு காதுகளை மசு செய்தல் சுன்னத். கை கழுவுதல் என்பதுதான் உங்களுடைய ஃபர்லுகளில் ஒன்று. ஏழாவது அப்துல் ரஹ்மான், ஏழாவது கேள்வி, இஹ்யா உலூமுத்தீன் என்ற கிரந்தத்தின் ஆசிரியர் யார்? இஹ்யா உலூமுத்தீன் என்று சொல்லக்கூடிய கிரந்தத்தின் ஆசிரியர் யார்? முதலாவது இமாம் ஷாஃபி, இரண்டாவது இமாம் குர்துபி, மூன்றாவது இமாம் மாலிக், நாலாவது இமாம் கசாலி.
இமாம் கசாலி.
ஆமாம், இமாம் கசாலி என்பது சரியான பதில். இமாம் கசாலி என்பது சரியான பதில். எட்டாவது கேள்வி, தொழுகையில் வஜ்ஜஹத்து ஓதுவது. இலேசான கேள்வி. தொழுகையில் வஜ்ஜஹத்து ஓதுவது, வஜ்ஜஹத் தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், முழுமையாக மனம் விட்டிருக்கின்றீர்களா? தொழுகையில் வஜ்ஜஹத்து ஓதுவது முதலாவது ஃபர்லு, இரண்டாவது சுன்னத், மூன்றாவது வாஜிப், நாலாவது முஸ்தஹப். ஆமாம், சுன்னத் என்பது சரியான பதில். சுன்னத் என்பது சரியான பதில். அப்துல் ரஹ்மான், ஒன்பதாவது கேள்வி, சாக் நாடுகளில் புதிதாக அங்கத்துவம் பெற்றுக்கொண்ட நாடு எது? சாக் நாடுகளில் உங்களுக்கு தெரிந்தானே சாக் நாடுகள்? சாக் நாடுகளை நான் கேட்கவில்லை, புதிதாக அங்கத்துவத்தை பெற்றுக்கொண்ட நாடு. புதிதாக அங்கத்துவத்தை பெற்றுக்கொண்ட நாடு. நீங்க ஒரு பாடசாலை மாணவர், நான் நினைக்கின்றேன் உங்களுடைய சுவர்களிலும் ஒரு சில வகுப்புகளில் இதனை அடித்திருக்கலாம், பதிவேற்றம் செய்திருக்கலாம், அப்படித்தானே? ஓகே. முதலாவது அமெரிக்கா, இரண்டாவது துபாய், மூன்றாவது குவைத், நாலாவது ஆப்கானிஸ்தான்.
ஆப்கானிஸ்தான்.
ஏன் குவைத் வர முடியாதா?
ஏற்கனவே
சாக் நாடுகள்ல குவைத் ஒரு நாடா? இல்லை, இல்லை, இல்லை.
இல்லை.
துபாய்?
துபாய்
இல்லை, துபாயும் இல்லை. ஆப்கானிஸ்தான். ஓகே, உங்களுடைய விடை சரி, ஆப்கானிஸ்தான். நீங்க கெஸ் பண்ணி சொல்லிக்கின்றீர். ஓகே, ஆப்கானிஸ்தான் என்பதே சரியான பதில். பத்தாவது கேள்வி, சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கும் நாட்கள் முறையே யாவை? சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கும் நாட்கள் முறையே யாவை? முதலாவது திங்கள் வெள்ளி, இரண்டாவது புதன் சனி, மூன்றாவது திங்கள் வியாழன், நாலாவது வியாழன் வெள்ளி.
திங்கள் வியாழன்.
திங்கள் திங்கள் வியாழன்.
வியாழன்.
பார்வையாளர்களிடத்தில் கேட்கின்றேன், சரியா பிள்ளையா? பாத்திமா, திங்கள் வியாழன் என்பது சரியா பிள்ளையா? சரி, ஆமாம். சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கும் நாட்கள் திங்கள்.
திங்கள் வியாழன்.
ஒவ்வொரு வாரமும் திங்களும் வியாழனும் நோன்பு பிடிப்பது சுன்னத். அப்துல் ரஹ்மான், பத்து கேள்விகளில் ஒரு கேள்விக்கு நீங்கள் பதிலை சொல்ல தவறிவிட்டீர்கள். நான்காவது கேள்விக்கான பதிலை சொல்ல தவறிவிட்டீர்கள். அதனால் உங்களுக்கு ரொக்கப்பணமாக வழங்கப்படும் ஐயாயிரம் ரூபாய் சிடிசி ஃபேஷன் ஹவுஸ் ஸ்தாபனத்தால் வழங்கப்படக்கூடிய ஐயாயிரம் ரூபாயையும் நீங்கள் இழந்து விட்டீர்கள். அந்த கேள்வியும் ட்ரை பண்ணி சொல்லியிருந்தால் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் உடனடியாக ரொக்க பண பணமாக கிடைத்திருக்கும். ஓகே, பணம் கிடைக்காவிட்டாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு சில நாலேஜ்கள் வந்திருக்கலாம், அப்படித்தானே? நீங்கள் கலந்து கொண்டது பிரயோசனமா பிரயோசனம் இல்லையா? பிரயோசனம். பத்து கேள்விகள் பத்து கேள்விகளும் மாஷா அல்லாஹ்னு சொல்லி எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிய வந்துட்டு. ஆமாம், இது போன்ற நிகழ்ச்சிகள் நாங்கள் ஒரு மாதத்தில் மூன்று நிகழ்ச்சி செய்ய இருக்கின்றோம். பத்து நாளைக்கு ஒரு முறை ஒரு நிகழ்ச்சி செய்யப்படும். எனவே இந்த கெக்கிராவ ஏரியாவில் இருக்கக்கூடிய, அதாவது கெக்கிராவ, கல்லஞ்சியாகம, தென்னாவ, அதே போன்று அழப்பெருமாகம, பலலோவ, நெல்லியகம, நேகம, அதே போன்று திக்கந்தியாய, இது போன்ற கிராமத்து, அதே போன்று கொல்லங்குட்டிகம, பமுனுகம, உத்துப்பிட்டி, கனவல்புல, ஹோராப்புல, பகலகம, கட்டுக்கெளியாவ, புப்போகம, இது போன்ற கிராமங்களில் உள்ள பிள்ளைகள் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு நீங்கள் பத்து கேள்விக்கு உரிய பதிலை சொன்னால் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசாக வழங்கப்படும். எனவே இது மட்டும் நோக்கமல்ல, உங்களுக்கு தெரியாத கேள்விக்குரிய பதிலை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். இது ஒரு அரிய சந்தர்ப்பம். எனவே இந்த காணொலிகளை பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயம் இந்த காணொலிகளை அடுத்தவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அதே போல இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு பணிவன்போடு வேண்டி எங்களுடைய இந்த காணொலிக்கு, எங்களுடைய நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு நிகழ்ச்சியிலே கஷ்டம் பாராது சிரமம் பாராது கலந்து கலந்து கொள்வதற்காக வருகை தந்த அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.